வாழ்வாதாரத்தை காப்பாற்று, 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 சாலையோர வியாபாரிகளின் எடுக்காதே, எடுக்காதே, சாலையோர வியாபாரி கடைகளை எடுக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் காங்கே ரோடு பகுதியில் வந்து சாலையோர வியாபாரிகளை தள்ளுவண்டி கடைகளை எல்லாம் அகற்றணும்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எங்கள் கொங்கு வியாபார நல சங்கம் மாபெரும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் வாழ்வாதாரம் தேடித்தான் நாங்கள் வியாபாரம் செய்கின்றோம். எங்களை அகற்றிவிட்டு பெரிய முதலாளிகளை வாழ வைப்பதற்காக இந்த அகற்றல் நிச்சயமாக இந்த சாலையோர வியாபாரிகளை அகற்றக்கூடாது. மாநில அரசும் மத்திய அரசும் சாலையோர வியாபாரிகளுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்குது, அவங்களுக்கு உண்டான லோன் கொடுத்திருக்குது, அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக எங்களுக்கு கடன் உதவி கொடுத்திருக்காங்க. எங்க கடைகளை அகற்றினா நாங்க எப்படி அரசு கொடுத்த லோனை நாங்க எப்படி அவங்க கொடுத்த நிதி உதவியை வந்து எப்படி லோனை நாங்க கட்ட முடியும்? ஆகவே சாலையோர வியாபாரிகளை அகற்றக்கூடாது, எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது என்று கொங்கு வியாபார நல சங்கத்தின் சார்பாக இன்று இந்த அலுவலகத்தை, அதாவது வந்து நெடுஞ்சாலைத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்காக கொங்கு வியாபார நல சங்கத்தின் சார்பாக எங்களுடைய அந்த பகுதியில் இருக்கிற கடை வைத்திருக்கின்ற அனைத்து நம்ம கடை தொழிலாளர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரமே இதுதான். இதை விட்டு அவங்களுக்கு புள்ள ஓட்டிகளுக்கு சாகர தவிர வேற வழி இல்லை. இல்லை நாங்க ரோட்ல தான் படுக்கணும். அந்த சூழ்நிலையில எங்களை வாழ விடுங்க. அதுக்காக நாங்க கேட்டு மனு கொடுக்கறதுக்காக இந்த அலுவலகத்துக்கு வந்திருக்கோம்.